மேடையில் எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தான் அந்த எதிரியை கூப்பிட்டு அடுத்த முதலமைச்சர் அடுத்த வெற்றி பெறப்படுற கட்சி திமுக தான் அடுத்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாசன் சொல்ல வச்சா வருப்பா அந்த தந்திரம் அந்த ரங்கராஜ் பாண்டிய விட எப்படியாவது குடம்பாக்க நம்ம காப்பாத்தேன் கவிதை எழுதலாங்கிறான் எங்கேயாவது நடிக்க செந்தா குடம்பாக்க வாயா உன சாதி பாக்காது மதம் பாக்காது நீ பழச்சிக்கலாயா உனக்கு நல்லா பேச தெரியுமா நீ குடம்பாக்க வாயா வந்து வசனத்தை வாய்க்கலாம் நீ குடம்பாக்க வந்தா எங்கேயும் படைக்கலான்னு தமிழ்நாட்டின் பிரைடா குடம்பாக்க மாறி இந்த திராவிட இயக்கம் இந்தியை தடுத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது நாம் செழுமையோடு வளர்ந்து நிற்கிறோம் அந்த விதையை தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டவர் தான் கலைஞர் என்கிற பெருமகன் அந்த பெருமகளுடைய தனையன் ராஜா ராஜராஜ சோழனுடைய அன்பு மகன் அரசேந்திர சோழன் ராஜேந்திரன் சோழன் போல் கலைஞர் எங்கிற தலைவருடைய அன்பு மகன் உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய பிறந்த நாளை இடம் பாலிவுட் முன்பை அமிதாப் பச்சான் ஒரே சல்மான் கான் ஹிந்தி தான் ஒற்றை அடையாளம் ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாவும் முத்தமிழர்கள் கலைஞர் செய்த புரட்சி அவன் அவன் மொழிக்கு ஒரு சினிமாக்காரன் வளர் சினிமாக்காரன் வளர்ந்திருக்கிறார் என்றால் அந்த வளர்ச்சியை வளர்த்த இயக்கம் தான் இயக்கம் பெருமரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை விட நல்லா இந்தி பேசுகிற இந்தி பண்டித்துல எந்த ஊருக்கு வந்துட்டான் என் ஊர் ராமநாதபுரம் எங்க ஊர் ஊர் கன்னியாகுமரிக்கு வேகாத வெயிலிபுரி வேகாத வெயில சொற்று ஹிந்தி வந்துட்டான் உயிர்நாடியாக பாதுகாக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்றி நாற்பத்தி நாலு வட்டத்தின் சார்பாக இந்த பொதுக்கூட்டத்தை தலைமையேற்று நடத்துகிற பெரும் மரியாதைக்குரிய பதினோராவது மண்டலக்குழு தலைவரும் மதுரவாயில் வடக்கு பகுதி செயலாளரும் ஆகிய ஒரு மரியாதைக்குரிய அண்ணன் நுழம்பூர் ராஜன் அவர்களுக்கும் வரவேற்பு ஆட்டி அமர்ந்திருக்கக்கூடிய வட்டக்கழகத்துறை வரவேற்பு ஆட்டி அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய நூற்றி நாற்பத்தி நாலாவது மனதார பாராட்டப்படுகிற எங்கள் ஆரு உயிர் அண்ணன் மண்மிகு மருத்துவ மக்களத்துறை அமைச்சர் இந்த மாவட்ட தலைப்பு செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் எனக்கு பின்பாக இங்கு உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய தென்பாண்டி சிங்கம் என்று ஒரு மரியாதைக்குரிய தலைவர்களால் போற்றப்படுகிற பெருமதிப்புக்குரிய எங்களுடைய அமைச்சர் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா கே ஆர் பரிகரப்பன் அவர்களுக்கும் மனிதர்களை உலகம் முழுக்க மனிதர்களை ஒவ்வொரு மதமும் ஒன்றை சொல்லி அழைக்கும் இப்படித்தான் மனிதர்கள் பிறந்தார்கள் என்று ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு உலகில் பெரிய மதமாக பார்க்கப்படுகிற கிறிஸ்தவ மதம் முதல் மாந்தன் ஆதாமையும் ஏவாலையும் ஏவாலயம் இயேசு கிறிஸ்துவுக்கு வழிகை விட்ட கடவுள் படைத்தார் அதிலிருந்து மனிதர்கள் உருவானார்கள் என்று மனிதர்களை இரண்டு வகைப்படுத்தியது ஆண் பெண் சொன்னியது அதே வழியே அழைக்கும் சொல்லலாம் முகமது நபிகள் நாயகம் பண்பட்டுகிற இஸ்லாம் மார்க்கமும் அதே வழியை பின்பற்றியது புத்த மதமும் இரண்டு சொன்னாலும் அந்த பிரிவுகளிலும் மனிதம் முதல் முதலில் மனிதர்கள் பிறந்தார்கள் மனிதர்கள் பிறந்தார்கள் அந்த மனிதர்கள் இரண்டு வகைப்பட்டவர்கள் தான் ஆண் பெண் என்பதையும் புத்தம் இந்த உலகிற்கு சொன்னது நமது ஊரில் சிவனிய மதம் என்று போட்டப்படுகிற சிவ மதமும் உடலில் ஆண்பாதி பின்பாதி சிவனும் பார்வதியும் பாதி என்று அர்த்தநாரீஸ்வரர் என்று கடவுள் வழியை கொடுத்தது நம்முடைய முன்னோர்கள் தமிழ் ஊரும் நல்லுலகில் ஆயி அப்பன் என்று சொல்லி எப்போதும் பெண்ணும் ஆணும் செய்ததுதான் இந்த சமூகம் என்று சொல்லி வளர்த்தது ஆனால் இடையில் இந்தியாவுக்கு வந்த வைதிக மதம் சனாதன மதம் மனிதர்கள் இரண்டு வகை இல்லை மனிதர்கள் ஐந்து வகைப்பட்டவர்கள் அந்த ஐந்து வகையில் பிரமனுடைய தலையில் பிறந்த பிரமனுடைய தலையில் படைக்கப்பட்ட உயர்சாதிக்காரர்கள் எல்லாம் மேல் புறப்பென்றும் பிரமனுடைய காலில் பிறந்தவர்களை அவர்கள்லாம் சாதிக்காரர்கள் கீழ்ப்புறப்பென்று சொல்லி அவர்களுக்கென்று சில உரிமைகளையும் கடமைகளையும் நான் சொல்கிறேன் என்று சொல்லி பிரம்மன் தலையில் பிறந்தவர்கள் தான் உயர் சாதிக்காரர்கள் அவர்களுக்கு தான் படிக்கிற உரிமையும் ஊரில் பெரிய சாதி என்கிற பெரும் மதிப்பும் இருக்கிறது அதனால் மேல் என்று சொல்லி இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற நானும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற மாணவியும் அமைச்சர் பெருமக்களும் கடைசியாக உட்கார்ந்திருக்கிற நாத்தாக்களும் ஆத்தாக்களும் இந்த ஓரத்தில் இருக்கிற அண்ணன் தம்பிகள் எல்லோரையும் இவர்களெல்லாம் பிரம்மனுடைய காலில் பிறந்த சூத்திரர்கள் கீழ்ப்பிறப்பு என்று நம்முடைய உரிமையை அவர்கள் கேடு கேட்டபோது ஒரே ஒரு தான் அப்போது எதிர்த்து கொண்டான் எதிர்த்து களமாடினான் அது என்னடா பிறப்பின் மேல் பிறப்பு அது என்ன கீழ்பிறப்பு எல்லாம் உடன்பிறப்பு என்று அழைத்த கலைஞரின் உடன்பரப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தலைவரை போராட்டுகிற பாராட்டுகிற நேரம் எனக்கு பின்பாக பேச இருக்கிற அமைச்சர் ஐயா இந்த இடத்தில் தமிழ்நாடு பெருமைப்படுவதற்கு சில விஷயங்களை நாம் சொல்ல முடியும் அண்ணன் தலைப்பை உறுதியாக யோசித்து வைத்திருப்பார் தேசம் இயக்கும் திருவாரூர் தலைவரின் புதல்வன் என்று ஏன் தேசம் இயக்குகிறது எதற்காக இந்த தேசத்தை வைக்குகிறது அரசனுக்கும் அரசனான் ராஜராஜ சோழன் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஆட்சி பீடத்தில் தமிழர்களுடைய தொழில் அடையாளமாக தஞ்சை பெரிய கோயிலை கட்டி எழுப்பினான் இன்றும் தமிழ்நாடு கட்டடக்கலையில் பெரிய கோயில் போனால் அதுபோல் கட்டடக்கலை இன்னும் இல்லை என்று எத்தனையோ வியத்தகு கட்டடக்கலை அறிஞர்களாம் எப்படி மேலே இருக்கிற பீடம் இன்னும் தாங்கி நிற்கிறது அறிவியல் கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பே இல்லாத காலத்தில் தமிழன் சாதித்து விட்டானே அரசனுக்கெல்லாம் அரசன் ராஜராஜ சோழன் என்று பெரும் ஆதர்த்தி கொள்வார்கள் அந்த அரசனுக்கெல்லாம் அரசன் ராஜராஜ சோழனுடைய தமையன் கங்கையை வென்று கடாரம் வென்றான் கடாரம் வென்றவனுக்கு பரிசலிக்க வேண்டும் என்று தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொடங்கி அரியலூருக்கு பக்கத்திலே ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள் அந்த கோயிலை கட்டி எடுப்பது போல் பரிகாரத்தை அமைக்கிற போது அந்த பரிகாரம் ராஜராஜன் கட்டிய கோயிலை விட பெரிய கூட கோயிலாக அந்த கங்கை கண்ட சோழபுரத்திலே கோயில் அமைகிறது வந்து பார்க்கிறான் கனையன் அப்பனுக்கு மீறியது நான் இல்லை என்று அந்த கோயிலை இடிக்க உத்தரவிடுகிறார் என் அப்பானை விட நான் சிறந்தவர் என் நான் அப்பனுக்கு கீழ்தான் அந்த ராஜராஜ சோழனுக்கு கீழே தான் அந்த ராஜேந்திர சோழன் என்று அந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டி அமைத்தார் ராஜ அரசேந்திர சோழன் அழைக்கப்படுகிற ராஜரா அந்த ராசேந்திர சோழன் அந்த ராசேந்திர சோழனை போல் தமிழ்நாடு வியத்தகு சாதனைகள் பல உண்டு இந்தியாவே வியத்தகு சாதனைகள் உண்டு இந்தியா ஏன் தமிழ்நாட்டை இன்று வரை ஏறிட்டு பார்க்கிறது ஏன் தமிழ்நாட்டை கற்றுக்கொள்கிறது என்றால் அடிப்படையில் நம்முடைய கடவுள் நம்முடைய தெய்வங்கள் நம்முடைய மூதாதைகள் என்று நாமாய் அழகூற கட்டிய கோயிலை நாம் கல் சுமந்து நீர் சுமந்து வானம் பறித்து பயனடித்து சிலை செய்து கட்டிய கோயிலை வந்துவிட்டு கோயிலுக்குள் சிலை வைக்கிற போது கோயிலை கட்டிய எல்லா சாதிக்காரனும் வெளியணிப்பான் கோயிலை தொட்டு தொழுது பூஜை செய்கிற உரிமை உயர் சாதிக்காரனுக்கு மட்டுமே உண்டென்று சொன்ன போது யாரடா சொன்னது எங்களுக்கும் அந்த உரிமை உண்டு இந்தியாவில் எந்த தலைவனும் எந்த தலைவனும் யோசிக்காத போது முத்தமலங்க கலைஞர் என்ற பெருமகன்தான் தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முல்லை அனைவருக்கும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தினார் அந்த சட்டத்தை முன்மொழிந்த பெருமகன் பெரும் மரியாதைக்குரிய இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா அமைச்சர் பரிகற்பனவர்கள் அந்த சட்டத்தை தலைவர் கலைஞர் கொண்டு வந்தார் அந்த சட்டத்தை இந்தியாவிலேயே நிறைவேற்ற முதல் முதலமைச்சராக ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழன் சோழன்ன்றது போல் முத்தமிழ் என்று கலைஞருக்கு எங்கள் தலைவர் முத்துவேல் கர்நாதிஸ்டாய்ன் அமர்ந்திருந்தார் இன்று இந்தியா ஏன் பாராட்டுகிறது ஏன் பாராட்டுகிறது இன்றைய சூழலில் இந்தி தான் இந்தியாவுடைய அடையாளம் இந்தி தான் இந்தி பேசுவர்தான் இந்தியாவில் முதல் குடிமகன் இந்தி பேசாத தெலுங்கை தமிழை கன்னடத்தை மலையாளத்தை தாய்மொழியாக இரண்டாம் இரண்டாந்தர குடிமக்கள் என்று இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி சொல்கிற போது இந்தியாவுடைய எல்லா மாநில முதலமைச்சர்களும் அமைதியாக இருந்தார்கள் எங்களுக்கென்ன இந்தியாவுடைய அரசியமைப்பு சட்டத்தில் ஏதோ ஒரு மொழி இருக்கிறது அந்த மொழியை படித்தால் என்ன கற்றுக்கொண்டால் என்ன அமைதியாக இருந்தார்கள் ஆனால் இந்தியாவில் நமது முதலமைச்சர் உன் நமது தலைவர் தான் எதிர்க்கே நின்று நாங்கள் ஒன்றும் சாதாரண மொழிக்கு சொந்தக்காரர்கள் இல்லை எங்களுக்கு ஒரு பாரிய வரலாறு உண்டு

இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்காரனும் அமைதியாக இருந்தான் இந்தியாவில் இருக்க பல்வேறு தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் அமைதியாக இருந்தார்கள் ஆனால் தமிழ்நாடு தனித்து நின்றது தமிழ்நாடு தனித்து போராடியது தான் இந்தி என்ற மும்மொழி கல்வி திட்டத்தை எங்கள் பிள்ளைகள் மீது திணித்து நீ ரெண்டாயிரம் கோடியை வாங்க முடியாதுன்னு என்று போது எங்கள் முதலமைச்சர் தான் சொன்னார் ரெண்டாயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஒரு மொழி எனக்கு வேண்டாம் ஏன் வேண்டாம் என்று நாம் சொல்கிறோம் ஊடக நண்பர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் எல்லோருக்கும் இந்தி படித்தால் நல்லது தானே இந்தி படித்தால் நல்லது தானே என்கிற கேள்வி வரும் இந்தி தானே இதுல என்ன இருக்கணும் அதை படிச்சுட்டு போனா என்னன்னு எங்களுக்கும் இந்தி மொழிக்கும் ஏதோ குழுக்கள் வாங்க தகலாறு இல்லை ஆனால் வரலாற்றில் இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய சண்டை இருக்கிறது இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய பாராமுகம் இருக்கிறது இந்தி மொழிக்கும் எங்களுக்கும் பெரிய தீண்டாமை இருக்கிறது அது என்ன தீண்டாமை இந்தி என்கிற மொழி தோன்றிவரும் முன்னூறு ஆண்டு கால வரலாறு இல்லை இந்தி என்கிற மொழிக்கு இலக்கண இலக்கியங்கள் இல்லை இந்தி என்கிற மொழி கனோஜ் என்கிற மொழியே அவதி என்கிற மொழியை மைதிலி என்கிற மொழியை சாந்திலி என்கிற மொழியை பராகரன் என்கிற மொழியை எண்பத்தி ஆறு மொழிகளை அழித்து எண்பத்தாறு மொழிகளை திண்டு கொளுத்து எண்பத்தாறு மொழிகளை வழக்கொலிகை செய்து இந்தி என்கிற மொழி வந்தது அப்போதுதான் தேசத்து இந்திய விடுதலைக்கு பின்பு இந்தியாவுடைய அரசியமைப்பு சட்டத்தை இந்தி புனிதமானது இந்தி தேசபக்தியான மொழி இந்தியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள் நாங்கள் முடியாது என்று சொன்னோம் தமிழ்நாடு தனித்திருந்தது எங்கள் முன்னத்தியர்கள் தந்தை பெரியாரும் பிற அண்ணாவும் கலைஞருடைய உடன்பிறப்புகளும் தெருவாய் போராடி இந்தி எங்கள் மீது வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினோம் ஆனால் இந்தி தான் வேண்டும் என்று உத்தரப்பிரதேசத்தை சென்றவர்கள் ஜார்க்கண்டை சேர்ந்தவர்கள் பீகாரை சேர்ந்தவர்கள் மத்திய பிரதேச சேர்ந்தவர்கள் ஹிந்தி ஏற்றுக்கொண்டார்கள் பாவம் என்ன ஆனார்கள் யூபிக்காரன் பீகார்காரனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை அவனுடைய தாய்மொழி சாந்திரி மைதிலி அவதி கனோஜ் போன்ற பல்வேறு மொழிகள் கட்டாய இந்தி பாடத்தால் அவன் ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்ல இந்தி மொழி இந்தி வழியா பிசிக்ஸ் இந்தி வழியா கெமிஸ்ட்ரி இந்தி வலியா பாட்டனி இந்தி வலியா சுவாலஜி இந்தி வலியா பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்தி வலியா காமர்ஸ் ஹிந்தி வலியா மேக்ஸ் ஹிந்தி வழியிலேயே படிச்சான் இந்தி வழியே படிச்சதுனால அந்த ஹிந்தி மொழி வந்ததுனால தன் தாய்மொழி கனோஜ் தன் தாய்மொழி அவதி தன் தாய் தாய்மொழி கொங்குனி தன் தாய்மொழி சாந்திரிய அந்த பீகார் காரண யூபி காரண படிக்க முடியல வேற வழி இல்லை ரெண்டாவது பெயிலானா மூணாவது பெயிலானா நாலாவது பெயிலானா எட்டாவது பொதுத்தேர்வுக்கு போனோம்னா நம்மளால தகுதி வர முடியாதுன்னு பெத்த அப்பா ஆத்தாலாம் உனால ஸ்கூலுக்கு போக முடியாது அப்பம் பார்த்த தொழிலே அப்ப ஆடு மாடு மேய்ச்சானா நீ ஆடு மாடு மேய்ப்போ அப்ப நெசவு செஞ்சானா நீ நெசவு போ அப்ப பனை ஏறினானா நீ பனை ஏறப்போ அப்ப வளையழுத்தானா நீ வளையழுக்கப்போ அப்ப விவசாயம் பார்த்தானா நீ விவசாயம் செய்யப்போ அப்ப பானை செஞ்சானா நீ பானை செய்யப்போன்னு அந்த பீகார்காரன் சகோதரர்களும் யூபிக்கார சகோதரர்களும் கல்வி கிடைக்காததால் கல்வியை படிக்க முடியாது முடியாததால் இந்தி திணிக்கப்பட்டதால் தாய்மொழியின் கல்வி இல்லாததால் எட்டாவது கூட பாஸ் ஆக முடியாம வயசு அந்த பதினஞ்சு ஆச்சு பதினாறு வயசு பதினேழு வயசு பதினெட்டு வயசுல பருவம் வந்த வயசுல வெறும் எண்பது ரூபா ஒரு நாள் சம்பளத்தை வாங்கினா வெறும் எண்பது ரூபா சம்பளத்தை வாங்கினா வெறும் எண்பது ரூபா சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை ஓட்ட முடியுமா நம்ம பார்த்தது கலெக்டர் வேலை இல்ல நம்ம பார்த்தது ஐஏஎஸ் வேலை இல்ல நம்ம பார்த்தது ஐபிஎஸ் வேலை இல்ல நம்ம பார்த்தது ஆடு மாடு வைக்கிற வேலை நம்ம பார்க்கிற விவசாயம் பண்ண வேலை எண்பது ரூபாய்க்கு யூபிஎல் பிகாரை வாழ முடியாது என்னடான்னு பார்க்குறான் என்னடான்னு பார்க்குறான் இந்த இந்த டி கிளாஸ் ஆத்துற வேலையை இந்த தெருக்கூட்டுற விலையை இந்த எச்சிகள் எடுக்கிற விலையை வேலை அந்த விலையை நாங்கள் கொச்சப்படுத்த முடியாது அது உடல் உழைப்பு நாம் மதிக்கிறோம் போட்டுக்கிறோம் அந்த சகோதரன் சொந்த ஊர் ஒரு நாளைக்கு எண்பது ரூபா கிடைக்குது எந்த ஊருக்கு போனா பொழைக்கலான்னு எந்த ஊர் இந்தி தெரியாது போடான்னு சொல்லிச்சோ அந்த ஊர் தமிழ்நாட்டுக்கு ஒரு கோடி பேர் வந்துட்டான் எதுக்கு சொந்த ஊர்ல வேலை பார்த்தா எண்பது ரூபா சம்பளம் கிடைக்கும் நம்ம ஊருக்கு வந்தா முன்னூத்தி அறுபது ரூபா சம்பளம் கிடைக்கும் சொந்த ஊர் வேலை பார்த்தா நூறு ரூபா கிடைக்கும் நம்ம ஊருக்கு நானூறு ரூபா சம்பளம் கிடைக்கும் காரணம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தலைவன் இங்க இருக்கக்கூடிய பெருத்தலைவர் தமிழன தலைவர் கலைஞர் தான் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் என்பதை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி ஒரு பெண்ணுக்கு முன்னூத்தி அறுபது ரூபா ஒரு நாள் குறைந்தபட்ச ஊதியம் ஆணுக்கு நானூத்தி எண்பது ரூபா குறைந்தபட்ச ஊதியம் என்று ஒரு சட்டத்தை போட்டா இந்தி பண்டித்துகள் அக்கரஹாரத்தில் மயிலாப்பூர் அந்த இந்தி பண்டித்துகளோட மனநோயாளி ஹச்ராஜா விட எங்கள் அண்ணன் பெரும் மரியாதைக்குரிய எங்கள் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களால் அரசியல் மேடையில் அதில் உங்கள் கூட்டத்தில் பெருமையோட கூட சொன்னேன் ரங்கராஜ் பாண்டியங்கள பெரிய அறிஞர் அவர் சொன்னால் சோசியன் சொன்னால் எல்லாம் நடந்துடும் எல்லாரும் வெளியே ரெண்டு மர்சித்தோம் எல்லாரும் வெளியெண்டு விமர்சித்தோம் நான் கோயில் பட்டிக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன் ஒரு பெரிய தோடர் பழுத்த கம்யூனிஸ்ட் கட்சியோட தோடர் வயது தொண்ணூறு இருக்கும் தம்பி நீ மாசுப்பிரமணியனுக்கு நெருக்கமான்னு கேட்டார் ஐயா சொல்லுங்க நான் சொன்னேன்னு சொல்லுது அப்படின்றாரு என்னங்க ஐயா உங்க கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் சூதுவா சூதுவாதெல்லாம் பத்தலப்பா எதிரியை எவன் பேசுறான்னு அவன் வயலாம் அடைக்க வைக்கணும் மாசுதாயா அந்த வேலையை செஞ்சிருக்காரு மேடையில எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தான் அந்த எதிரியை கூப்பிட்டு அடுத்த முதலமைச்சர் அடுத்த வெற்றி பெறப்படுற கட்சி திமுக தான் அடுத்த முதலமைச்சர் முத்துவேல் கருணாசன் சொல்ல வச்சா வருப்பா அந்த தந்திரம் அந்த ரங்கராஜ் விட விட பெருமரியாதைக்குரிய ஆடு அண்ணாமலையை நல்லா எந்த ஊருக்கு வந்துட்டான் என் ஊர் ஊர் ராமநாதபுரம் சிவகங்க ரங்க ஊர் கன்னியாகுமரிக்கு வேகாத வேகாத சொற்று ஹிந்தி வந்துட்டான் ஏன் வந்தான் தெரியுமா அவனுடைய தாய்மொழி ஹிந்தி இல்லை இந்தியாவோட அடையாளம் ஹிந்தி இல்லை காஷ்மீருடைய தாய்மொழி காஷ்மீர் என்கிற மொழி ஹிமாச்சல் பிரதேச தாய்மொழி ஹிம் என்கிற மொழி பஞ்சாபுடைய தாய்மொழி பஞ்சாப் என்கிற மொழி உத்தரப்பிரதேச தாய்மொழி அவதி கனோஜ் மொழி தாய்மொழி சாந்தலி அவதி மொழி அசாமுடைய தாய்மொழி மொழி தாய்மொழி மொழி தாய்மொழி என்கிற மொழி திரிபுராவுடைய தாய்மொழி மொழி இருக்கக்கூடிய தாய்மொழி மொழி ராஜஸ்தான் தாய்மொழி ராஜஸ்தானி மார்வாரி ராஜஸ்தானி இரண்டு மொழிகளை மாநிலத்துக்கு தாய்மொழி குஜராத்தி ஊர் மொழி மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மராட்டி என்பது தாய்மொழி ஒரிசா எங்கள் மாநிலத்துக்கு ஒரியா என்பது தாய்மொழி வங்கம் எங்களு மாநிலத்துக்கு வங்கம் என்பது தாய்மொழி தெலுங்கானா ஆந்திராவுக்கு நம்முடைய சுந்தர தெலுங்கு தெலுங்கு என்பது தாய்மொழி கர்நாடகா மாநிலத்துக்கு கன்னடம் என்பது தாய்மொழி கேரளாவிற்கு மலையாளம் என்பது தாய்மொழி தமிழ்நாட்டுக்கு செம்மொழியான தமிழ் என்பது தாய்மொழி இவ்வளவு மொழிகள் என்றால் ஹிந்தி என்று ஒரே ஒரு எங்கள் அன்னை தமிழ் மீது நீ கை வைத்தால் உயிரே போனாலும் என் மொழியை பாதுகாப்போம் என்று சொல்வதற்கு ஒரு தலைவனுக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது திருவாரூர் தனையின் தமிழ் தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த அன்ப பிள்ளை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருக்கு தான் நீங்க மேடையில பாக்குறீங்க டிவியில பாக்குறீங்க ஏதாவது அரசியல் கட்சி தலைவர் ஏதாவது அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டு மேடைகள்ல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஓடுற ட்ரெயின் ஓடுற ட்ரெயின் பீகார் ஓடுற மாதிரி யூபி ல ஓடுற மாதிரி பேசுவானா எவனாவது பேசுற யாராவது எவனாவது இல்ல யாராவது எந்த எதிர்கட்சி தலைவராவது ஒப்பீட்டுக்கு பீகாரை யூபி ஒப்பிடுறானா இல்ல குஜராத் இல்ல ஒரிசா ஒப்பிடுறானா என்ன ஒப்பிடுவான் வடிவே சார் மாதிரி துபாய்க்கு போனீங்கன்னா ரோடு பல பல சோத்தை கொட்டி அடிக்கலாம் துபாயை ஒப்பிடுவான் அமெரிக்கால போனீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் பல பல இருக்கு சிங்கப்பூர் போனா எப்படி இருக்கு சிங்கப்பூர் ரொம்ப அழகா இருக்கு அந்த நதிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கு பிரான்ஸ்ல நதிகள்லாம் அழகா இருக்குன்னு எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் தமிழ்நாட்டோடு பீகாரை ஒப்பிட முடியாது தமிழ்நாட்டோடு யூபி ஒப்பிட முடியாது தமிழ்நாட்டோடு இங்க இருக்கக்கூடிய ஒரிசாவை ஒப்பிட முடியாது அதற்கு மாறாக திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி இந்த தமிழ்நாடு யாரோட ஒப்பிடுறான் கனடாவோட ஒப்பிடுறான் இங்கிலாந்தோடு ஒப்பிடுறான் அமெரிக்காவோட ஒப்பிடுறான் லண்டனோடு ஒப்பிடுறான் எங்களுக்கு போட்டி அந்நிய நாடுகளோடு தான் அண்டை மாநிலங்களோடு இல்லை அண்டை மாநிலங்கள் எங்களை பார்த்து கற்றுக்கொள்கிறது இங்கே இவற்றை என்னடங்காத என்னுடைய அம்மாமார்கள் இங்கே உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தி பரிச்சா வர எப்படியாவது நம்ம தான் பட்டம் படிக்கல நம்ம தான் டிகிரி படிக்கல நம்ம தான் அரசாங்க வேலைக்கு போல ஒரு அஞ்சாவது ஆறாம் கிளாஸ் படித்தோம் வெம்பாடு வெட்டு வயலில் வேலை பார்த்து இல்லை ரெண்டு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது கொஞ்சமாக சொத்து சேர்த்தாவது கடனை உடனே வாங்கி வட்டியை வைக்கி நம்ம பிள்ளைய ஒரு டிகிரி படிக்கணும்னு ஆசைப்படுறோம்ல எல்லாம் ஆசைப்படுறோம்ல இங்க உட்கார்ந்து அப்பங்கள் ஆத்தாக்கள் யாராவது ஒருத்தர் தங்கச்சி அக்கா யாராவது ஒருத்தர் என் பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு யூபிக்கு அனுப்பணும் கனவு இருக்கா பீகாருக்கு அனுப்பணும் கனவு இருக்கா ஒரிசாவுக்கு அனுப்பணும் கனவு இருக்கா ஆனா யார் எங்க பாசப்படுறான் அமெரிக்காவுக்கு பாசப்படுறான் லண்டனுக்கு பாசப்படுறான் நீங்க இங்க கூட ஆஸ்திரேலியாவுக்கு பாசப்படுறான் சவுதிக்கு அனுப்பி பாசப்படுறான் துபாய்க்கு அனுப்பி ஆசைப்படுறான் சிங்கப்பூருக்கு ஆண் அனுப்பி ஆசைப்படுறான் தமிழர்கள் கனவே வெளிநாடுதான் உள்நாடு பிகாருக்கு யூபிக்கு இல்ல ஆனா யூபி காரன் கனவு பிகார் காரன் கனவு எப்படியாவது தமிழ்நாட்டு பஞ்சம் அடைக்கலாம்டா அப்படிதான் இருக்கான் இந்தி தெரியாது போடா என்று சொன்ன தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பில் மாநிலங்களில் உங்களுடைய அமைச்சர் உங்கள் மாவட்ட செயலாளர் மக்கள் தொண்டன் பெரும் முயற்சியால் தலைவருடைய பெரும் கடமையால் இந்தியாவில் வளர்ந்த மாநில பட்டியலில் முதலிடத்தில் எத்தனை மணிக்கு எங்கே போனாலும் ஒரு ஊசியை போடலாம் எத்தனை மணிக்கு எங்கே போனாலும் போடலாம் எத்தனை மணிக்கு எங்கே போனாலும் போல ஒரு தெளிந்த மருத்துவ அறிவு பெற்றிருக்கும் என்றால் தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது பீகார் யூபி அப்படி இல்லை இன்னைக்கு பதினோரு மணிக்கு சரியில்லாட்டா போய் மகமாய் கோயில மந்திரிக்கலாமா மாட்டுச்சாணியை பூசிக்கலாமா போய் மாட்டு முத்தத்தை குடிக்கலாமா தான் அவன் கஷ்டப்படி பிராட்டிஸ் இருக்கு என் பிராட்டிஸ் அப்படி இருக்காது போய் என் கருப்பன்ட்ட திருநீரை பூசிப்போம் அப்பா கருப்பா நான் போய் ஆஸ்பத்திரியில போய் டாக்டர் பார்த்து வரப்பா தான் போவான் கருப்பன் துணை எனக்கு வேணும் மகமாய் துணை எனக்கு வேணும் ஆனால் அது மட்டும் பத்தாது அறிவியலோடு சேர்ந்த துணை வேண்டும் என்று நாம் வளர்ந்து நிற்கிறோம் என்றால் தமிழ்நாட்டுக்கான உரத்தை அந்த உரத்தை போட்ட அண்ணாவும் தந்தை பெரியாரும் கலைஞரும் அவர்கள் கட்டி விதி விதி அன்பு கொண்டவர்களே இன்னைக்கு தமிழ் சினிமா உச்சமிட்டு எல்லா கூட்டங்களும் பதிவு செய்கிறேன் ஏன் தெரியுமா இந்த ஹிந்தி என்கிற மொழி பலதளி அழிச்சிருச்சு வளர்கிற பெரும் நடிகர் விஜய் அவர்கள் சொல்கிறார்கள் பாசிசமும் பாயாசமும் ஒண்ணுதானே பாசிசமும் பயாசம் ஒன்றுதானே அது எப்படி நம்ம வந்து பாஜகவும் திமுக ஒன்றுதாங்க பாஜகவும் திமுக ஒன்று தானு நீங்க அந்த விஜய் அவர்களை கேட்கணும் எத்தனை கோடி சம்பளம் வாங்குறீங்க இரநூறு ஓடி ஓவா எங்கூரை சொல்லுவாங்க கோடி ஓவாப்பு சம்பளம் வாங்குறீங்க தமிழ்நாட்டுக்கு உச்சபட்ச நடிகர் ஒரு மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் மரியாதைக்குரிய சிவகார்த்தியன் இருக்கிறார் தமிழ்நாட்டில் உச்சபட்ச நடிகர் மரியாதைக்குரிய அஜித் குமார் விஜய் இருக்கிறார்கள் இவர்கள் கோடி நூறு கோடி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குகிறோம் தமிழ்நாட்டு கண்டு சினிமா துறையில் விண்ணை ஆளுகிற விண்ணை ஆளுகிற சேவைப்பாளர் மரியாதைக்குரிய நமது ஐயா இளையராஜா இருக்கிறார் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏஆர் ரமன் இருக்கிறார் தமிழ்நாட்டுக்குள் கவிதையை எழுதி தீர்ப்பதற்கு கவிப்பரசு வைரம் திறக்கிறார் எங்கேயாவது ஊரில் ஏதோ ஒரு ஊரில் பிறந்தவன் இந்த சாதியால் ஒடுக்கப்பட்ட மதத்தால் ஒடுக்கப்பட்ட ஊரால் ஒடுக்கப்பட்டனா நான் நல்லா கவிதை எழுது கிளம்பி குடம்பாக்கத்துக்கு வந்தால் எப்படியாவது குடம்பாக்க நம்ம காப்பாத்திர கவிதை எழுதலாங்கலாம் எங்கேயாவது நடிக்க செஞ்சால் கூடம்பாக்கம் வாயா உன்னை சாதி பார்க்காது மதம் பார்க்காது நீ பழச்சிக்கலாயா உனக்கு நல்லா பேச தெரியுமா நீ குடம்பாக்கம் வாயா வந்து வசனத்தை வாய்க்கலாம் நீ குடம்பாக்கம் வந்தால் எங்கேயும் படைக்கலான்னு தமிழ்நாட்டின் ப்ரைடா குடம்பாக்கம் மாறி இருக்கு இதே போல கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் மம்முட்டியும் மதன்லாலும் சினிமாவில் வளர்ந்து வளர்ந்திருக்கிறார்கள் இதே ஒரு பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன கடல கன்னட மொழிக்கு ஒரு சினிமா இருக்கு அங்கே சூப்பர் ஸ்டார் இருக்காரு தெலுங்குக்கு தெலுங்குக்கு கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து போன தெலுங்குக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்காரு ஒரு இசையமைப்பாளர் இருக்காரு நான்கு மாநிலத்திற்கு நடிப்பு என்பது தொழிலாக நடிப்பு என்பது வாழ்வியலாக சினிமா இண்டஸ்ட்ரி தமிழ்நாடு சினிமா இண்டஸ்ட்ரி தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி மலையாள சினிமா இண்டஸ்ட்ரி கன்னட சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குல்ல எங்கேயாவது உத்தரப்பிரதேசக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா ஜார்க்கண்டுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா ஒரிசாவுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா மத்திய பிரதேசக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா ராஜஸ்தானுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா ஏன் பஞ்சாப்க்கு சினிமா இண்டஸ்ட்ரி பார்க்க முடியுமா டெல்லிக்கு பார்க்க முடியுமா ஜார்க்கண்ட் பார்க்க முடியுமா எல்லா சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் ஒரே இடம் பாலிவுட் மும்பை அங்கே ஒரே அமிதாப் பச்சன் ஒரே சல்மான் கான் ஹிந்தி தான் ஒற்றை அடையாளம் ஆனால் தமிழ்நாட்டில் பிற இங்கே அண்ணாவும் முத்தமிழர்கள் கலைஞர் செய்த புரட்சி அவன் அவன் மொழிக்கு ஒரு சினிமாக்காரன் வள சினிமாக்காரன் வளர்ந்திருக்கிறார் என்றால் அந்த வளர்ச்சியை வளர்த்த இயக்கம் திராவிட இயக்கம் இந்த திராவிட இயக்கம் இந்தியை தடுத்ததால் தமிழ் சினிமா வளர்ந்தது தமிழ் இலக்கம் வளர்ந்தது இலக்கிய வளர்ந்தது நாம் செழுமையோடு வளர்ந்து நிற்கிறோம் அந்த விதையை தமிழ்நாட்டுக்குள்ளே போட்டவர் தான் கலைஞர் என்கிற பெருமகன் அந்த பெருமகனுடைய ராஜா ராஜராஜ சோழனுடைய அன்பு மகன் அரசேந்திர சோழன் ராஜேந்திரன் சோழன் போல் கலைஞர் என்கிற தலைவருடைய அன்பு மகன் உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடுகிறோம் ஏன் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது பெண்கள் பல பேர் இருக்கீங்க எல்லாரும் இருக்கீங்க நீங்க நான் எல்லா கூட்டத்துலயும் பதிவு பதிவு செய்கிறேன் பெண்கள் எல்லோரும் வந்து ஏதோ கூட்டம் முடிச்சா எந்த போயிடலாம் பாங்க இந்த கூட்டத்தில் உட்காந்துருக்க அக்காக்களுக்கு இந்த தம்பி எப்போ கூட்டத்தை முடிக்கும் எப்ப வீட்டுக்கு போகலாம் என்ன இருக்கு கடைசியாக உட்காந்துருக்க எல்லா அதானே எப்போ ஒன்பது மணிக்கு முடிப்பாங்களா அங்கேயும் கை காட்டுது அது ஒருவேளை அந்த அக்கா வந்து கட்சிக்காரா பொறுப்பில் இருக்குன்னு போல எல்லா அத்தாவுக்கும் எப்ப இந்த தம்பி கூட்டத்தை முடிக்கும் இவங்க எப்ப கூட்டத்தை முடிப்பாங்கன்னு எந்திரிச்சு போலாம் என்ன இருக்கு மேடையில் உட்காந்துருக்கக்கூடிய கூடிய எங்க அக்காக்களுக்கு இங்க இருக்கு எல்லாருக்குமே எல்லா பெண்களுக்கும் ராத்திரி வீட்டில் என்ன சாப்பாடுன்றி போய் வேலைக்கு போன ஆம்பளை வீட்டுக்கு வந்துடுவாரு தோசையோ இட்லியோ ஊற்றி கொடுக்கணும் வேலைக்கு போன புள்ள வந்துடும் அந்த புள்ளைக்கு ஏதோ ஒன்று ஊற்றி கொடுக்கணும் ஏன்னா அடுப்பங்கரை கடவுள் அடுப்பங்கரை பற்றி ஒரு ஒரு எண்ணம் இருக்குது எப்படியாவது போகணும் ஆனால் உட்காந்துருக்க ஆம்பளைகளுக்கு யாருக்குமே அந்த அடுப்பங்கரில் என்ன இருக்குன்னு தெரியாது போய் உட்காந்தா தட்டு வரும் தட்டுல சோறு வரும் சோறுல குழம்பு வரும் குழம்புல உப்பு இல்லாட்டா ஏண்டி குழம்பு நல்லா இல்லை ஏமா குழம்பு நல்லா இல்லைன்னு மனைவியையும் அம்மாவை பார்த்து கேள்வி கேட்போம் அப்படி அடுப்பங்கள் இருக்கக்கூடிய இந்த பெண்களிடம் போய் அத்தா நீ என்ன ஆத்தா படுறேன்னு கேட்டா என்ன வேலை அத்தா படுறேன்னா நான் சும்மா தானே இருக்கேன் நான் சும்மா தானே இருக்கேன்னு சொன்னேன் நீங்க சும்மா தானே இருக்கீங்க உண்மையிலேயே பெண்கள் சும்மா இருக்காங்களா ராத்திரி கடைசியா தூங்கிட்டு காலையில முதல்ல எந்திரிச்சு ஆடு மாடு கோழி எல்லாம் எழுப்பிற்கு முன்னாடி எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்ட பத்து பாத்திரத்தை தேய்ச்சி போட்டுட்டு கிராமமாக இருந்தால் மாட்டை போய் மாட்டில் பால் பிடிச்சாந்து நகரமாக இருந்தால் அண்ணாச்சிக்கில் போய் ஒரு பால் பாக்கெட்டை வாங்கியாந்து காப்பி தண்ணியோ டீயோ ஒரு வாயை வச்சுட்டு பக்கத்தில் ஆம்பளை ஆளை எழுப்பி ஒரு டீயை கொடுக்கணும் ஆம்பளை ஆள் மொ மொதல் டீயை வீட்டில் குடிப்பான் அடுத்த டீயை முக்கிய டீக்கு போயிடுவான் மூணாவது டீ குடிச்சு முடிச்சு வீட்டுக்கு வருவான் ஆனால் பொம்பளை அது இல்லை காலையில் இட்லியை தோசையை ஊற்றி கொடுக்குறதுக்கு பிள்ளையில பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கு பிள்ளையை காலேஜ் அனுப்புறது வேலைக்கு ஆள் விட்டுக்காராரு பொரட்டா மாஸ்டர் டீ மாஸ்டர் அவருக்கு எப்படியாவது டீ ஆற்று கொடுக்குறதுன்னு அவர் வேலைக்கு அனுப்பிட்டு கிராமமாக இருந்தால் நூறு நாள் வேலைக்கு நகரமா இருந்தால் ஒரு வீட்டில் போய் பத்து டா பத்து பாத்திரத்தை பேசிட்டு இரநூறுவா சம்பளம் வாங்கிட்டு மதிய சாப்பாடு இது கோழியோ ஆடோ மாடோ கருவாடோ எதையோ ஒன்று கொடுத்து சமைச்சிட்டு மதியம் ரெண்டு மணிக்கு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நாலு மணிக்கு திருப்பி சமைச்சிட்டு ராத்திரி சமையல் வரை ஃபாலோ பண்ணிட்டு அப்பம் பாக்கிற எல்லா வேலையும் அப்ப வீடுகட்ட சாந்து குழைச்சானா அம்மா கழுசுமப்பான் அப்ப ஆடு மாடு வச்சானா அம்மா கஞ்சி தட்டியை தூக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போவான் அப்ப கட்டினா அம்மா வித வதப்பான் அப்ப வயல கட்டும் போது அம்மா களை எடுப்பான் ஆம்பளை பாக்குற எல்லா வேலையும் பெண்கள் இங்க பாத்தாங்க ஆனா சமூகம் சொல்லிச்சு என்னத்தா பண்றேன்னா பொம்பளை சும்மாதானே இருக்கா சும்மா தானே இருக்கா அப்படின்னு சொன்னபோது ஒரே ஒரு தலைவன் தான் சொன்னான் என் அக்கா என் அம்மா என் ஆத்தா என் பாட்டி ஒன்றும் சும்மா இருக்கவில்லை அவர்கள் உழைக்கிறார்கள் அவர்கள் உழைப்பு கேட்ட ஊதியத்தை மாதம் ஆயிரம் ரூபாயை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்று ஒரு தலைவன் சொன்னார் அதனால்தான் அந்த பேருக்கு மகளின் உரிமை தொகை என்று வைத்தான் அந்த ஆயிரம் ரூபாயில சிறுவாடை சேர்த்து கோட்டை கோட்டை கட்டிட்டீங்க ஆயிரம் தங்க நகையா வாங்கிட்டீங்க ஆயிரம் ரூபாயில கார் வாங்கிட்டீங்க அப்படி இல்லை அதற்கு மாறாக சும்மா இருக்கிறார் அந்த பெயரை அவர்கள் ஒன்று சும்மா இருக்கவில்லை அவர்கள் உழைப்பை அங்கீகரிக்கிறேன் என்று ஒரு தலைவர் சொன்னார் அவர் சொன்ன போது எதிர்க்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சிகள் என்ன செஞ்சாங்க முடியுமா முடியுமா என்று நகையாடினார்கள் ஆனால் எங்கள் தலை உங்கள் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகையை டெல்லி குஜராத் கர்நாடகா கேரளா ஆந்திரா என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் பாராட்டுகிறது வழிபட்டுகிறது பின்பற்றுகிறது என்றால் ஒரு தலைவன் இந்தியாவை வெளிநடத்துகிறார் அந்த இந்தியாவை வெளிநடத்துகிற இந்த முத்துவேல் பிறந்த நாள்தான் இந்த பிறந்த நாள் உங்கள் தெய்வங்களை உங்களுடைய கடவுள்களை நீங்கள் வணங்குகிற மாரியம்மாவை